கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குலக்கல்வியை ஊக்குவிக்கும் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு ஒருபோதும் செயல்படுத்தாது என திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.
சென்னையை அடுத்த குன்றத்தூரில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் மூலம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒரு கைவினை தொழில் முனைவோருக்கு முப்பத்து நான்கு கோடி ரூபாய் மானியத்துடன் நூற்று எழுபது கோடி ரூபாய் கடன் வழங்குவதற்கான ஆணையையும் முதலமைச்சர் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் பேசிய ஸ்டாலின், குலத்தொழிலை ஊக்குவிக்கும் ஒன்றிய அரசின் விஸ்வகர்மா திட்டத்திற்கு மாற்றாக தமிழ்நாட்டில் கலைஞர் கைவினை திட்டம் கொண்டுவரப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
எந்த திருத்தமும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை தற்போதைய வடிவத்தில் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாதுன்னு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ துறையினுடைய அமைச்சருக்கு எழுத்துப்பூர்வமாக இதை நாங்கள் தெரிவிச்சிட்டோம். அதே நேரத்தில் கைவினை கலைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுறது அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். அதுக்காக சாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டாத ஒரு திட்டத்தை உருவாக்க நாங்கள் முடிவு பண்ணோம். அதன்படி உருவானது தான் இந்த கலைஞர் கைவினை திட்டம் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இந்த திட்டம் மூலம் விரும்பிய தொழிலை யார் வேண்டுமானாலும் செய்யலாம் என்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை மானியத்துடன் கடன் வழங்கப்படுவதாகவும் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக நீதி திட்டமாக கலைஞர் கைவினை திட்டத்தை திராவிட மாடல் அரசு உருவாக்கியுள்ளதாக குறிப்பிட்ட அவர், இது ஒரு கட்சியின் ஆட்சி அல்ல, கொள்கையின் ஆட்சி என பெருமிதம் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஐந்து முக்கிய அறிவிப்புகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். அதன்படி புவிசார் குறியீடு பெறுவதற்கான மானியம் ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும், அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் தொழில் நிறுவனங்களுக்காக ஐந்து கோடி ரூபாய் செலவில் ஆய்வகங்கள் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். பழந்தண்டலத்தில் ஐந்து கோடி ரூபாய் செலவில் உட்கட்டமைப்பு வசதி, காக்களூர் தொழிற்பேட்டையில் பொது வசதி மையம், வர்த்தக கண்காட்சியில் பங்கேற்கும் நிறுவனங்களுக்கான நிதி உதவித்தொகை இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விழாவின் இறுதியாக கலைஞர் கைவினைத் திட்ட பயனாளிகளால் அமைக்கப்பட்ட அரங்குகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்வையிட்டார்.
திட்ட பயனாளிகளால் அமைக்கப்பட்ட காட்சி அரங்குகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.